ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ரியல் லைஃப் ஸ்டோரியை வச்சு ஒரு அழகான ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபீல் குட் படமே வந்துட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு real life story. So என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் நமக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டான ஒரு எதிர்நாடுனே சொல்லலாம். ஸோ பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு இருந்த ஒரு சின்ன பொண்ணு, ஸ்கூல் போகிற ஒரு சின்ன பொண்ணுக்கு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை வருது. ஸோ அங்கங்கே அலமோதுறாங்க. அவங்க கண்ட்ரியில் வந்து எங்கேயுமே பெருசாக ட்ரீட்மெண்ட்டே கிடைக்கல. ஸோ என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு கடைசி சான்ஸாக பார்க்கும்போது அங்கேருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்து அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் இங்கேயும் சில விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் ஃபைனலாக அவங்களுக்கு இங்கே ஹார்ட் வந்துட்டு டிரான்ஸ்பிளான்ட் செய்யப்படுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹாப்பியாக இங்கேருந்து கிளம்பி அவங்க ஊருக்கே போகிறாங்க. இதுக்கு நடுவில் நிறையா மிராக்கல்ஸ் நடந்திருக்கு. இதுக்கு நடுவில் நிறையா வந்துட்டு செம இல்லை. ஸோ டெஸ்டினின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு இவங்களுக்கு தான் போய் சேரணும்னா கன்ஃபார்மாக போய் சேரணும்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த கதையில் இருக்குது. ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ இந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, பாகிஸ்தானு கராச்சி. அந்த ஊரில் கராச்சின்ற இடத்துல ஒரு 14 வயசு ஸ்கூல் போயிட்டுருக்கிற ஒரு சிறுமி. அவங்க பேர் ayesha rashan. அவங்களோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மிடில் கிளாஸான ஒரு ஃபேமிலி தான். ஸோ பெருசாக வந்துட்டு வெள்ளண்டுவும் கிடையாது. ayesha rashan பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியில் ஸ்கூலில் எப்படின்னா வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு படிக்கிற ஒரு குழந்தை தான். ஸோ அவங்க டெய்லியும் வீட்டிலேருந்து ஸ்கூல் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. எல்லாமே வந்துட்டு ஸ்வீட்டாக போயிட்டுருக்கு. சூப்பர். இந்த டைமில் தான் ஒரு சில காலகட்டத்தில் ஒரு அப்படியே டேஸ் போக போக பார்த்தீங்கன்னா ஆயிஷாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீசிங் ப்ராப்ளம்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப இதெல்லாம் முத்தி போய் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு மயக்கம் போட்டு கீழே விழுகிற நிலைமைக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சரி ஓகே இது ஏதோ சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிளினிக் கூட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பெருசாக அங்கே ஒரு ஃபெசிலிட்டி இருக்காது இல்லைங்களா. ஸோ அங்கே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களா, ஒன்றும் இல்லை வீசிங்காக இருக்கும், பெருசாக டெஸ்ட் கூட பண்ணாமல் வீசிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே சம்மந்தம் இல்லாமல் சில மருந்துகள்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து அந்த மருந்தெல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எடுத்தாலும் பெருசாக ஆயிஷாக்கு எந்த ஒரு பலனும் கொடுக்கவில்லை. இன்னும் நிலமை வந்துட்டு மோசமாக தான் போயிட்டு இருந்திருக்கு. பேரண்ட்ஸ் உடனே பயந்து போய் அடுத்து வேறு வெளியூரில் போயிட்டு கொஞ்சம் நல்ல ஹாஸ்பிட்டலில் காமிச்சதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய குண்டே வந்து தூக்கி போடுறாங்க. கேட்ட உடனே ஆயிஷாவோட பேரண்ட்ஸ் வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. என்ன அந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணுக்கு ஹார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஹார்ட்லேருந்து அந்த பிளட் வந்து பம்ப் பண்ணும்ல, அப்படி உங்கள் ஹார்ட்டோட அந்த ஹார்ட்டில் இருக்கிற லெஃப்ட் சைடில் இருக்கிற ஹார்ட்டில் இருக்கிற அந்த பிளட் பம்ப் பண்ணுற விஷயம் வந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு வந்துட்டு ப்ராப்பராக இல்லை. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்கள் பொண்ணு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும். எடுக்கலை அப்படின்னா உங்கள் பொண்ணோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்துட்டு ஆயிஷாவோட பேரண்ட்ஸ் வந்துட்டு அப்படியே ஆப்வியஸாக இருக்கும் இல்லைங்களா, தான் குழந்தை வேறு இப்படி ஒரு பிரச்சனை, கிட்டத்தட்ட வயசு என்ன 14 வயசில் கிட்டத்தட்ட ஒரு 8th 9th தான் படிப்பாங்க இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது சரி ஓகே சரி டாக்டர் என்ன பண்ணணும் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் பண்ணுறோன்னு கேட்கும்போது அதுக்கு அங்கே டாக்டர் சொல்கிறாங்க, இல்லைம்மா இங்கே வந்துட்டு போதிய அளவான ட்ரீட்மெண்ட்லாம் இல்லை, நீங்கள் வேறு பக்கம் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன ஒரு சோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேறு பக்கம் போன எல்லா இடத்துலையுமே எங்கேயுமே இந்த பிரச்சனைக்கு அவங்களோட இடத்துல வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா டாக்டர்ஸும் வந்து கை விரிச்சிடுறாங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே யோசிச்சு பாருங்கள், குழந்தை 14 வயசு தான் ஆகுது, கிட்டத்தட்ட வந்துட்டு ஹார்ட்டில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. சரி எப்படியாவது ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கும் அந்த இடத்துல வந்து வழி இல்லை அப்படின்னு இருக்கும்போது பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஹோப்லெஸ்ஸாக இருந்த டைமில் ஒரு சில கான்டாக்ட்ஸ் மூலமாக வந்துட்டு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி ஒன்று கிடைக்கிது. என்ன மேட்டர்னா, ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக ஓரளவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டும் வந்துட்டு நம்ம குழந்தைக்கு கொடுக்க முடியும். ஆனால் நம்ம ஊரில் வந்து அதுக்கு பாசிபிளே கிடையாது. நம்ம ஊரில் வந்து அந்த ஃபெசிலிட்டியும் இல்லை. ஸோ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பாகிஸ்தானுக்கு வந்துட்டு எதிர்நாடுன்னே சொல்லலாம் இல்லைங்களா. ஸோ இந்தியாவில் போகலாம். இந்தியாவில் இந்த பிரச்சனைக்கு வந்துட்டு கம்மி காஸ்ட்டில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடி அவங்களுக்கு கிடைச்ச இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கார சென்னை. ஸோ பேசிக்காக இப்போ ட்ராவல் வந்து பாகிஸ்தான்லேருந்து சென்னைக்கு வராங்க. ஸோ பேரண்ட்ஸ் இந்த ஒன்லி ஹோப்போட எப்படியாச்சும் பொண்ணுக்கு வந்து சரியாயிரும் அப்படின்ற நம்பிக்கையோட பாகிஸ்தான்லேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி இந்தியா வராங்க. இந்தியாவிலேருந்து சென்னை வராங்க. சென்னை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் அவங்க வந்து போய் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கேன்ஸு ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அவரும் அதே தான் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுக்கு வந்து அந்த லெஃப்ட்டு பம்ப் பண்ணுறது வந்து பிரச்சனை இருக்குது, இதுக்கு உடனடியாக வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு இது பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களும் வந்து சரி ஓகே டாக்டர் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் 2019 நினைக்கிறேன். ஸோ 2019 வருஷம் இவங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனைக்காக வந்துட்டு அந்த ஹார்ட்டில் சின்ன ஒரு பம்ப் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பம்பு அவங்களுக்கு பிளட்டை வந்து கொஞ்சம் ஒரு சீராக வந்து பம்ப் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. அப்போவே டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, ஓகே இது வந்து டெம்பரரி தான், இது வந்துட்டு பர்மனெண்ட்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் திருப்பியும் பிரச்சனை வரலாம், இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் now இது போதும், நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ட்ரிப்பில் வந்துட்டு ஓகே ஃபைன் ஏதோ ஒன்று வந்தால் நம்ம ஓரளவுக்கு பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி ஆயிஷா கூட்டிகிட்டு திருப்பியும் பாகிஸ்தானுக்கே போகிறாங்க. ஆயிஷா திருப்பியும் சகஜமாக வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போது வருஷம் அப்படியே ஓடுது, கிட்டத்தட்ட 4 years அப்படியே உருண்டு ஓடுது. ஆயிஷாக்கு திருப்பியும் அந்த மூச்சு திணறல், அந்த மயக்கம் போட்டு விழுறது, ஒரு மாதிரி பாடி வீக் ஆகுறது பிரச்சனை திருப்பியும் வந்து ஹிட் ஆக ஆரம்பிக்குது. ஹிட் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து சென்னைக்கு உடனே கால் பறக்குது. சென்னையில் வந்து கேட்குறாங்க, திருப்பியும் ஆயிஷாக்கு பிரச்சனை இருக்குது டாக்டர் என்ன பண்ணணும்னு சொன்னோடனே நீங்கள் கிளம்பி சென்னைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் பயத்தோடையும் என்ன ஆகுமோன்ற ஒரு கவலையோடையும் பேரண்ட்ஸு ஆயிஷா கூட்டிகிட்டு சென்னை வராங்க. வந்ததுக்கப்புறம் இந்த முறை டாக்டர்ஸ் ஆயிஷாவை டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைம்மா அந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் சீரியஸாகவே தான் இருக்குது, நம்மளால் வந்துட்டு ஃபர்தர் இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு எதுவும் பண்ண முடியாது, நம்ம உடனடியாக உங்கள் பொண்ணுக்கு heart transplant பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஸோ இதை கேள்விப்பட்டோன்னா பேரண்ட்டுக்கு வந்துட்டு என்னெல்லாம் மைண்டில் ஓடுன்னு பார்த்தீங்களா? heart transplant சொன்னோன்னே இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்களா? heart transplant அது எப்படி நடக்குமோ, நடந்தால் ஓகேயா, பொண்ணு உயிரோடு இருப்பாளான்ற ஒரு கேள்வி ஒன்று. இன்னொன்று செலவுன்னு ஒன்று ஆகும் இல்லைங்களா? எவ்வளோ தான் செலவு பண்ணுவாங்க அவங்க ஒரு மிடில் கிளாஸ் தான் இல்லைங்களா? செலவுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. ரெண்டாவது. மூணாவது, சரி இதெல்லாம் சமாளித்தா கூட ஹார்ட்டு எங்கேருந்து வரும்? யாராவது ஒரு டோனாரு ஹார்ட்டை கொடுத்தா தானே ஹார்ட் இருக்கும். ஸோ அந்த டைமில் ஹார்ட்டுக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கேள்விகள் ஓடிட்டுருக்கு. ஸோ இதுக்கு மத்தியில் ஃபைனலாக டாக்டர் சொல்கிறாங்க, எப்படியாச்சும் நாங்களும் எங்கள் சைடில் நாங்கள் வந்து பார்க்குறோம், நீங்கள் எப்படியாச்சும் வந்துட்டு அமௌண்ட்டெல்லாம் ரெடி பண்ணுங்கள், நம்ம வந்துட்டு ஆப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ தான் வந்து அந்த டெஸ்டினி அப்படின்ற விஷயம் வந்துட்டு விளையாட ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஹார்ட் வர வரைக்கும் தேடுறாங்க, ஹார்ட் பெருசாக எங்கேயுமே கிடைக்கல. ஹார்ட் வர வரைக்கும் ஆயிஷாக்கு சில பல சப்ளைஸ் மூலமாக வந்துட்டு அவங்க ப்ராப்பராக வந்து பாடி ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் தான் ஹார்ட்டுக்கு வந்து ரெஜிஸ்டர்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது சர்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க, என்னடா ஒன்றுமே கிடைக்கல, ஆயிஷாக்கு வந்துட்டு ஆப்ரேட் பண்ணி ஆகணும், ஏன்னா வந்துட்டு கண்டிஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. ஸோ என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு இந்த பக்கம் அமௌண்ட் வேறு வேணும், அமௌண்ட் வேறு ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இங்கே ஆயிஷா ஃபேமிலிக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபஸ்ட்டு மிராக்கிள் நடக்குது. என்ன மிராக்கிள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரஸ்ட்டு, ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ட்ரஸ்ட்டு வந்து ஆயிஷாவுடைய ஒரு பகுதி, அவங்களோட அந்த ஆப்ரேஷனுக்கு தேவையான ஒரு பகுதி செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃபண்ட் பண்ண ரெடியாக இருக்கிறாங்க. இது அவங்க பேரண்ட்ஸுக்கு கிடைச்ச முதல் மிராக்கிள் விஷயமா வந்துட்டு பார்க்கப்படுது. அவங்க யாருமே எதுவும் இதுவும் பார்க்கல, இவங்க வந்துட்டு நம்ம ஊர்க்காரங்களே கிடையாது, நம்ம நாட்டுக்காரங்களே கிடையாது, நம்ம எதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு யாருமே வந்து பார்க்கல. ஸோ பரவாயில்ல, அவங்க என்னதான் இருந்தாலும் ஒரு பேஷண்ட்டு, ஒரு சின்ன பொண்ணு, அவங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்வர்யம் ட்ரஸ்ட் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அது அவங்க பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அமையுது. இப்போது ஃபண்டும் ரெடி, எல்லாமே ரெடி, ஹார்ட் மட்டும் தான் தேவைன்னு பார்த்துக்கும்போது ஹார்ட் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ ஆயிஷாக்கு வந்து உடனே ஆப்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்ற நிலைமையில தான் வந்து திருப்பியும் ரெண்டாவது மிராக்கிள் நடக்குது. என்னன்னா, டெல்லியில் 69 வயசுக்குள்ளான ஒரு பேஷண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து மூளைச்சாவுனால வந்துட்டு இறந்தும் போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது கிர்ன்னு வந்துட்டு நம்ம சென்னைக்கு வந்து ஒரு கால் வருது, இந்த மாதிரி ஒரு ஹார்ட் வந்து டெல்லியில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நான் வந்து ஒரு மூணாவது மிராக்கிள்னு நான் சொல்லுவேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹார்ட்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு டொனேட் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 69 வயசுக்காரர் வந்துட்டு ஹார்ட் டொனேட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அது ஒரு மிராக்கிள் தான், ஏன்னா யாரும் பெருசாக பண்ணுறது இல்லைல்ல. அதை தாண்டி ஒரு மிராக்கிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ரெஜிஸ்டர் யாரெல்லாம் வந்துட்டு அந்த லிஸ்ட்டில் முன்னிலையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் போகும். இவங்க வந்து லேட்டாக தான் வந்தாங்க, ஸோ அதனால் வந்துட்டு இவங்களுக்கு வருமா வராதான்ற பிரச்சனைலாம் போயிட்டுருக்கும் இல்லைங்களா. Thank God, என்ன விஷயமோ யார் பண்ண புண்ணியமோ தெரில, கரெக்டாக அந்த டைமில் வேறு யாருக்குமே ஹார்ட்டு தேவைப்படலை. ஸோ கரெக்டாக அவர் அங்கே இறந்தோடனேயுமே வந்துட்டு அவருடைய அந்த ஹார்ட், அந்த உயிர் பார்த்திங்கன்னா டெல்லியிலேருந்து இவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் உடனடியாக சென்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. கொண்டு வந்து அந்த ஆப்ரேஷன்ஸ் அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு உடனடியாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பித்து ஆயிஷாக்கு அந்த ஹார்ட்டையும் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பொருத்தியும் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ முடிச்சதுக்கப்புறம் இப்போது ஆயிஷா வந்துட்டு பேட்டியெல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. Thank you for India, thank you for Prime Minister Modi, so Tamil Nadu மக்களுக்கு நன்றி, டாக்டர்ஸ்க்கு நன்றின்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ணன், அப்புறம் I think Surender ராவ்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு thanks சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபைனலி இந்த ஸ்டோரி பார்த்திங்கன்னா, பாகிஸ்தானில் பிறந்த அங்கே வளர்ந்த ஒரு சிறுமி ஹார்ட் பிரச்சனைனால இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட்டும் பண்ணி, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதும் ஐ மீன் ஹார்ட் கொடுத்ததும் ஒரு இந்தியன் தான், அவங்களை காப்பாற்றினதும் ஒரு இந்தியன் தான். நான் இந்தியன்ற பெருமைக்காகலாம் சொல்லலை, சண்டை போட்டுக்கிறோம்ல நம்ம எதிரி நாடு அது இதெல்லாம் சொல்லிட்டு, இருந்தாலும் ஒருத்தங்க வரும்போது மெடிக்கல் எமர்ஜென்சிங்கும் போது நம்ம வந்துட்டு எப்படி இறங்கி மாசா பண்ணுறோன்றது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சைடு வந்து பெருமையாக இருக்குது. ஸோ இதுதான் ஆயிஷாவுடைய ஒரு ஸ்டோரி. இதுக்கப்புறம் ஆயிஷாவோட பேரண்ட்ஸும் வந்துட்டு பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாங்க, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, டாக்டர்ஸ் ஆகட்டும் டீன்ஸ் ஆகட்டும், ரொம்ப வந்துட்டு காஸ்ட் எஃபெக்டிவாக எஃபிஷியண்ட்டாக சூப்பராக என் பொண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு thank பண்ணாங்க. முக்கியமாக அந்த ஐஸ்வர்யம் ட்ரஸ்ட்டு அவங்களுக்கும் வந்து என்னோட நன்றிகள்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக எமோஷ்னலாக வந்து சொன்னாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஆயிஷா வந்துட்டு ஃப்ரீயாக பாகிஸ்தான் போகலாம், ஜாலியாக மற்ற குழந்தைங்க மாதிரி வந்துட்டு ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஆயிஷாவுடைய கதை. நல்லா இருக்குல்ல? ஸோ மேபி ஏதோ ஒரு ஃபீல் குடான பயங்கரமான கதையாக எனக்கு தோணுச்சு. ஸோ சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த video. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.